தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். கள்ளர் சமூக மாணவனை நிர்வாணப்படுத்தி ராக்கிங் கொடுமை என்ற தலைப்பில் இந்த காணொளியை நாம் காண்கிறோம். கள்ளர் சமூக மாணவனை நிர்வாணப்படுத்தி ராக்கிங் கொடுமை என்ற தலைப்பில் இந்த காணொளியை காண்கிறோம். மதுரை மாவட்டம் செக்கானூரணியில் கள்ளர் விடுதி உள்ளது. மதுரை மாவட்டம் செக்கானூரணியில் கள்ளர் விடுதி உள்ளது. இங்கு பள்ளிக்கூட மாணவர்கள் தங்கி படிக்கிறார்கள். இங்கு கள்ளர் சமூக மாணவர்கள் படிக்கிறார்கள். அந்த விடுதியில் ஒரு கள்ளர் சமூகத்து மாணவனை பட்டியல் சமூகத்து மாணவர்கள் மூன்று பேர் ஒன்று சேர்ந்து கள்ளர் சமூகத்து மாணவனை நிர்வாணப்படுத்தி ராக்கிங் செய்துள்ளனர். இந்த கொடுமை அங்கு அரங்கேறியுள்ளது. இது சம்பந்தமாக ஊடகங்கள் வாய் திறக்க மறுக்கின்றன. இதனை வன்மையாக கண்டிக்கின்றோம். ராக்கிங் என்பது ஒரு மிகப்பெரிய ஒரு கொடூர செயலாகும். இது தற்கொலையில் போய்விட முடிகிறது, கொலையில் போய்விட முடிகிறது. இந்த சூழ்நிலையில் கள்ளர் சமூக மாணவன் ராக்கிங் செய்யப்பட்டதை வன்மையாக கண்டிக்கிறோம். ஊடகங்கள் இதை மூடி மறைக்கின்றன. இது தவறான ஒரு செயலாகும். தவறான செயல். அது பட்டியல் சமூகத்தை சார்ந்தவர்களாக இருந்தாலும் சரி, மற்றவர்கள் செய்தாலும் சரி, அதை வெளியுலகத்துக்கு கொண்டு வர வேண்டும். ஆனால் இந்த ராக்கிங் கொடுமையான இந்த செயலை செய் பட்டியல் சமூகத்து மாணவர்கள் செய்தார்கள். ஆனால் ஊடகங்கள் இது பற்றி பேசவில்லை. இதனை வன்மையாக கண்டிக்கிறோம். சம்பந்தப்பட்ட நிர்வாகம் நடவடிக்கை எடுக்க வேண்டும். காவல்துறை நடவடிக்கை எடுக்க வேண்டும். சம்பந்தப்பட்ட மாணவர்களை கைது செய்து விசாரித்து சட்டத்தின் முன் நிறுத்த வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம்.